மனோஜ் பார்த்துட்டிங்கன்னா வித்யா கிட்ட ரோஹிணி தான் எல்லாம் முழுக்க காரணம் அப்படின்ற மாதிரி சொல்கிறதுனால வித்யா ரோஹிணி வந்துட்டு நல்லா அடிச்சு போட்டு, இனிமேல் நீ என்கிட்ட பேசவே பேசாத போடி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. உடனே ரோஹிணியுமே வந்துட்டு அழுதுகிட்டே ரூமுக்குள்ளே போயிட்டு கதவை சாத்திக்கிறாங்க. மனோஜ் வந்துட்டு நீ எங்கேயும் போகக்கூடாது, அங்கேயே உட்காடுறான்னு சொல்லிட்டு அவங்க வித்யா வந்துட்டு வெளியே போயிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் போனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா மனோஜ் ரூமுக்கு போகிறார். ரூமுக்கு போயிட்டு அழுதுன்னு இந்த ரோஹிணி பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்த போகிறாங்க. அந்த டைமில் ரோஹிணி பார்த்தீங்கன்னா, ஏன் மனோஜ் உங்கள் அம்மா என்னை அந்த அளவுக்கு அடிக்கிறாங்க, அவ்வளோ திட்டுறாங்க, அப்போ கூட நீங்கள் ஒரு வார்த்தை கூட கேட்கவே இல்லையே, இதுதான் நீங்கள் என் மேலே வச்சிருக்க லவ்வா? நான் தான் உங்களை உருகி உருகி லவ் பண்ணி உங்களுக்கோசம் எல்லாம் பண்ணால் நீங்கள் என்னடான்னா உங்கள் அம்மா அவ்வளோ பண்ணி ஒரு வார்த்தை ஏன்னு கேட்கல அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கு மனோஜ் வந்துட்டு ஆமாம் நீ தான் எல்லாத்துக்கும் காரணம், நீ சொன்னதுனால தான் நான் ஷோரூம் ஓப்பன் பண்ணேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு ரோஹிணி வந்துட்டு, ஏன் மனோஜ் நான் ஷோரூம் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஐடியா கொடுக்கலன்னா நீ இன்னும் வெறும் பார்க்கில் போயிட்டு வெட்டியாக தானே படுத்துருக்கணும், ஏதான ஒரு வேலை வெட்டிக்கான போயிருப்பேன், நீ தானே சொன்ன நான் போனால் வேலை எம்டியாக தான் போவேன், வேலையெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி, அதுக்காக தானே நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு ரெடி பண்ணேன், அதுக்கு என் மேலே தப்பு சொல்லுவேன் நீ? இதுலேருந்து தெரியுது மனோஜ் நீ என் மேலே எவ்வளோ அன்பு வச்சுருக்க, அன்பு இல்லாத இடத்துல நான் என்னத்துக்கு இங்கே இருக்கணும், எனக்கு முக்கியம் இல்லாத இடத்துல நான் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக ரோஹிணி பேகை மாட்டு கிளம்பி வெளியே போயிடுறாங்க. வெளியே போயிட்டு பார்த்தீங்கன்னா தான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறாங்க. ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு நடந்து எல்லாத்தையும் சொல்லி அழுறாங்க. அதுக்கு நான் அதுக்கு தாண்டி அப்பயே சொன்னேன், உண்மையாக எல்லாத்தையும் வந்து முன்னாடியே வந்து உங்கள் மாமியார் கிட்ட சொல்லிட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு ஓரளவுக்கு மன்னிச்சிருவாங்க, அதுவாக தெரிய வரும்போது பிரச்சனை இன்னும் பெருசாயிரும் அப்படின்னு சொல்ல, ஏய் நீ வேற சும்மா இருடி, நானே ஏற்கனவே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அழுதுட்டு இருக்கேன், நீ வேற வந்து வெந்த புண்ணில் வேலை பாய்க்காத போடி மூணு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க ஃப்ரெண்டு இருந்துட்டு, நான் உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகல, இப்போ இன்னும் வந்து கீரை உண்மையெல்லாம் வந்துட்டு மெதுவாக உங்கள் மாமியார் காதில் போட்டுரு, அவங்க வந்து உன்னை மன்னிச்சாலும் மன்னிச்சிருவாங்க, இதுக்கு மேலே நீ தாமதப்படுத்தினா இது என்றைக்கு இருந்தாலும் வந்து உண்மை வெளியே வரும், அப்போ வந்துட்டு இன்னும் இதுக்கு மேலே இன்னும் கஷ்டப்படுவ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரோஹிணி இருந்துட்டு, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், உன் வேலை என்னவோ அதை மட்டும் பாரு, நான் ஏதோ கொஞ்ச நேரம் மன ஆறுதலுக்கோசம் இங்கே வந்து இருந்தால் நீ எதுக்கு மேலே என்னை வெறுப்பேற்றாத போடி அப்படின்னு சொல்லிட்டு கோவமா ரூமுக்கு போயிட்டு கதவை சாத்திட்டு படுத்து தூங்கிடுறாங்க. மனோஜ் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரோஹிணி எங்கே போயிட்டான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு எங்கெங்கேயோ தேடி பார்க்குறாங்க, எங்கே தேடியும் கிடைக்கிறதே இல்லை. உடனே அவங்க ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி ரோஹிணி எங்கே இருக்கான்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க இருந்துட்டு என் ரூமில் தான் இருக்கா, கோவமாக போயிட்டு ரூமுக்குள்ளே போயிட்டு கதவை சாத்திட்டா அப்படின்னு சொல்ல, உடனே ஐயோ என்னாச்சு, அவங்கள கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க, நான் வந்துட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் பார்த்துக்கிட்டிங்கன்னா நேராக அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு ரோஹிணி சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனால் இருந்தாலுமே வந்துட்டு ரோஹிணி சமாதானம் ஆகிற மாதிரி இல்லை. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து நம்ம சீரியலில் போக போகுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுதுன்றதுனா அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் அப்டேட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.